மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஆறுபடை ஜோதிட திருவிழா. குன்றத்தூர் திருமதி மீனாட்சி சிறுவயது முதல் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தந்தையாரின் கூடவே இருந்து மருத்துவத்துறை கற்றுக்கொண்டு தந்தையார் அந்த ஊரில் கைப்பிடித்து பார்த்து உடலில் ஏற்படக்கூடிய உடல் பாதிப்புகள் சிக்கல்களை அறியக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அவர்களின் மகளாக இருக்கக்கூடிய மீனாட்சி அவர்கள் இதை தொடர்ந்து தந்தையாரின் மூலமாக கற்றுக்கொண்டு மக்களுக்கு தொடர்ந்து உடல் ஆரோக்கியம் வேண்டும் என்ற விழிப்புணர்வு கொடுத்து மிக குறைந்த செலவில் சித்த வைத்தியத்தின் மூலம் மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்ற தத்துவத்தின்படி தகுந்த ஆலோசனையும் அதற்குரிய எளிய மருந்துகளையும் கொடுத்து மக்கள் சேவை ஆற்றிக் கொண்டு வருகிறார்கள். சிறப்பான முறையில் மக்களுக்கு தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், மருத்துவம் என்ற மூன்றையும் விளக்கத்தையும் கொடுத்து தொடர்ந்து பணியாற்றிக் கொண்டு வருகின்றார். இப்படிப்பட்ட குன்றத்தூர் திருமதி மீனாட்சி அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதில் பெருமை கொள்கிறோம்.